ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஏன் இப்போ இந்த ஒரு வாரமாக நம்ம சேனலில் வீடியோ வரல அப்படின்றதுக்கான ரீசனை தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, கடைசியாக ஒரு வீடியோ நம்ம சேனலில் லாஸ்ட் வீடியோ போட்டிருப்பேன். வினோதா வந்து பாப்பாவை வந்து கொஞ்சம் விளையாடுற மாதிரி அந்த வீடியோ போட்டேன். நான் வீடியோ போட்டு அப்லோடு பண்ணிட்டேன். யூடியூப்லேருந்து வந்துட்டு வியூஸ் வந்து நல்லா போணுச்சுன்னா you nice video அப்படின்ட்டு அந்த வீடியோவுக்கு கீழே வரும் ரேங்கிங் லிஸ்ட் லிஸ்ட்டில். இந்த தடவை என்ன வந்துருச்சுன்னா, இந்த மாதிரி வீடியோஸை யாரும் பார்க்க மாட்டேன்றாங்க, நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் வந்துட்டு பாப்பா மூஞ்சி யாரும் மறைச்சி மறைச்சி போடுறோமா, ஆடியன்ஸ் யாரும் வந்துட்டு விரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஒரு குழப்பத்துலேயே வீடியோ வந்துட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி விடு, நான் ஒரு ஒரு மாதம் முடிச்சுன்னா பாப்பா வந்துட்டு நல்லா வந்துட்டு காட்டி நல்லா சூப்பராக வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு நானும் வந்துட்டு நிப்பாட்டிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா வேலைக்கும் வேறு வந்துட்டு போயிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே வந்துட்டு எனக்கு வீடியோ எடுக்க டைம் இல்லை. அதனால தான் வீடியோ அப்லோடு பண்ண முடியல. இல்லைன்னா டெய்லியும் பாப்பாவை வச்சு ஒரு வீடியோ பண்ணிடுவேன். ஏன்னா ஃபேஸை வந்து நான் மறைச்சிட்றேன்ல, அதனால் வந்துட்டு கொஞ்சம் வியூஸ் வந்துட்டு போகலன்னு இல்லை, மூஞ்சி காமிச்சு போட்டால் தானே நீங்கள் எல்லாம் ஒரு ஆர்வத்தோடு பார்ப்பீங்க. நாங்கள் வந்துட்டு மூஞ்ச மறைச்சிட்டா என்ன சும்மான்ட்டு நீங்கள் எல்லாம் பார்க்க மாட்டீங்கன்னு யூடியூபே வந்து சொல்லிடுச்சு. இது மாதிரி வீடியோ போடாதீங்க, ஆடியன்ஸ் வந்து இந்த வீடியோ வந்துட்டு ரொம்ப டியூரேஷன் கம்மியாக பார்க்குறாங்க அப்படின்னு வந்துட்டு எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணிடுச்சு. சரி ரைட்டு, இதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பா மூஞ்ச காமிச்சு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த ரெண்டு ரீசனுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கடைசியாக ஒரு வாரம் வரைக்கும் வீடியோ போடாமல் விட்டாச்சு. நாங்கள் வந்துட்டு எனக்கும் கொஞ்சம் டைமும் கரெக்டாக இருக்குது, அதனால் வந்துட்டு வீடியோ எடுக்க முடியல. கண்டிப்பாக ரெடியாக இருங்க. நம்ம சேனல் வந்துட்டு ஒரு புது சேனலாக, புது சேனலில் இருக்கிற சேனல் தான். பாப்பா வந்துட்டு நெக்ஸ்ட் மந்த்லேருந்து, அதாவது மூணாவது மாதத்துலேருந்து பாப்பாவோட ஃபேஸ்லாம் காட்டி வீடியோ நிறையா வரும். நிறையா பிளானிங்லாம் வச்சுருக்கோம். இப்போ வினோதா எங்கன்னு கேட்டிங்கன்னா அங்கே இருங்க. ஏய் இங்கே அம்மா கையை வலிக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, பாப்பாவுக்கு வந்து பெட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தெரியுதுங்களா? எங்கடா மூஞ்சியாக காட்ட மாட்டேங்கிறீங்க காட்ட மாட்டேங்கிறீங்கன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக காட்டுவோம். நெக்ஸ்ட் மந்த் வந்து பாப்பாவோட ஃபேஸை ரிவ்யூ பண்ணுவோங்க. இருங்க, ரிவீல் பண்ணுவோம். ரிவ்யூவில் ரிவீல் உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிறோம். இங்கே பாரு, பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாம் வந்து மடிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பா ஏன் வினோதா வந்து வீடியோ எடுக்காதான்னு கேட்டிங்கன்னா, பாப்பாவை பார்த்துக்கிறதுக்கே அதுக்கு டைம் சரியாக இருக்குது. அதனால் வந்துட்டு வாய்ப்பே இல்லை. நான் வந்துட்டு இன்வால்வ் ஆகி எடுத்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு பாப்பாவை பார்த்துட்டு வீடியோலாம் எடுக்க முடியாது. கண்டிப்பாக தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வீடியோலாம் போடணுன்னு நிறையா மைண்ட் செட்லாம் இருக்குது, வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பாப்பா வச்சு ஏகப்பட்ட ஐடியா வந்து பண்ணியிருக்கோம் ரெண்டு பேருமே. பாருங்க, கொஞ்சம் அடுத்த மாதத்துல இருந்து பார்ப்பீங்க வீடியோலாம் எப்படி வரும் என்னன்றதை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை சொல்லிட்டு போகலாமேன்னு தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இருக்கிறத கரெக்டாக சொல்லியிருக்கேன். பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஏய் பாய் சொல்லு. அம்மா இப்போ கூட மணி என்ன தெரியுமா? மணி என்னது? மணி பத்தே முக்கால் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு பத்தே முக்கால். இப்போ தான் வீடியோ எடுக்கிறோம். சரி பாய்.